ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
நடிகை நிவேதா பெத்துராஜுக்கு திடீரென திருமணம் ரத்தானதாக தகவல் வெளியாகி இருக்கு. மதுரையில பிறந்து துபாயில வளர்ந்தவர் நடிகை நிவேதா பெத்துராஜ். ஒரு நாள் கூத்து படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான இவர் டிக் டிக் டிக், பொதுவா என் மனசு தங்கம், சங்கத்தமிழன், திமிரு பிடிச்சவன் ஆகிய படங்களிலும் நடிச்சிருந்தார். தெலுங்கிலும் நடிக்க தொடங்கிய நிவேதா பெத்துராஜ் கார் ரேஸ்ல தன்னோட கவனத்தை திருப்பி அதுக்கான பயிற்சியிலையும் ஈடுபட்டு வந்தாங்க. நிவேதா துபையைச் சேர்ந்த தொழிலதிபரான ரஜித் எஃப்ரானை காதலித்து வந்த நிலையில கடந்த ஆகஸ்ட் மாசம் இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போறதாவும் கூறப்பட்டது. இந்த நிலையில தான் ரஜித்தும் நிவேதா பெத்துராஜும் இன்ஸ்டாவில இருவரும் சேர்ந்து இருக்கும் போட்டோக்களை நீக்கினதோடு ஒருவரை ஒருவர் அன்ஃபாலோ செய்திருக்காங்க. இதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டதாவும் கல்யாணம் நின்னு போனதாவும் கூறப்படுது.
நடிகர் சிம்பு இயக்குனர் வெற்றிமாறன் கூட்டணியில் உருவாகும் அரசன் படத்தின் படப்பிடிப்பு கோவில்பட்டியில் பூஜையுடன் துவங்கியது. வடசென்னை பட கதையுலகின் ஒரு பகுதியாக அரசன் திரைப்படம் உருவாகிறது. இந்த படத்தில் வடசென்னை படத்தில் நடித்த சமுத்திரகனி, கிஷோர் மட்டுமல்லாது Vijay சேதுபதியும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். சிம்பு இந்த படத்தில் இருபத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஐந்து வயது என இரண்டு விதமான தோற்றங்களில் நடிக்கவிருக்கிறார். இளமை தோற்றத்திற்காக வெற்றிமாறன் சிம்புவிடம் பனிரெண்டு கிலோ வரை எடையை குறைக்க சொன்னதாகவும், இதையடுத்து சிம்பு துபாயில் தீவிர உடற்பயிற்சியில் ஈடுபட்டு புதிய லுக்கிற்கு தயாராகியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் படத்தின் படப்பிடிப்பு கோவில்பட்டியில் பூஜையுடன் தொடங்கியது. முதற்கட்டமாக சிம்புவின் இளம் பருவத்து காட்சிகள் படமாக்கப்பட உள்ளன.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.